குட் மார்னிங் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வேலைக்கு வந்தாச்சு. வேலை செய்கிற இடத்துலேருந்து தான் வீடியோ. பிள்ளைகளுக்கு லீவு. நம்ம எதையாச்சும் பேசுனா என்னை வைக்கிறாங்க, என்னத்தையாச்சும் பேசிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காதம்மா அப்படின்னு என்னை திட்டுறானுங்க. அதான் வேலை செய்கிற இடத்துல இன்னும் ஒருத்தர் வரல. சரி, அதுக்குள்ளே ரெண்டு வார்த்தை பேசிடுவோம். ஆளுகளுக்குள்ளே பேசணுன்னா எனக்கு வந்து கூச்சமாக இருக்குங்க. இன்னும் அந்த மாதிரி டேலண்ட்லாம் இன்னும் வரல. ஆளுகளுக்கு முன்னாடியே பேசுகிறது, வீடியோ எடுக்கிறது அந்த மாதிரி இன்னும் தெரில. பழகிடுவோம், பழகிட்டு போடுவோம். என்னங்க? ஆமாம் மக்களே, நேற்று பார்த்திங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டு போய் ஊர் சுற்றிட்டு வந்ததில் தண்ணி சேரலை ஒருத்தருக்கும். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து பார்த்திங்கன்னா இருமல் காய்ச்சல் வந்துருச்சு. நேற்று போய் ஆஸ்பத்திரியில் போய் ஒரு ஊசியை போட்டுட்டு அப்படியே ஆவி பிடிச்சிட்டு அப்படியே வந்தாங்க. சின்ன பெரியவன் பார்த்திங்கன்னா மூக்க மூக்க உறிஞ்சிட்டே கிடக்கான். சின்னவனுக்கும் அதே பிரச்சனை தான். எனக்கும் பார்த்திங்கன்னா தொண்டை ஒரு மாதிரி கரகரன்னு இருக்குது. என்னங்க செய்ய, தண்ணி சேரல. ஓகே உறவுகளே, நம்ம வீடியோக்கு லைக் போடுங்க. வேலையை முடிச்சுட்டு அப்படியே டீ போட்டு குடிச்சிட்டு, அதுக்கு டீ போட்டு குடிச்சிட்டு நான் போனோன்னா பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளிலாம் நறுக்கி தக்காளி குழம்பு வைப்போம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் மாமா சொன்னார், இருமல் விடவே மாட்டேங்குது, வா போய் என்னன்னு கேட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இருமி இருமி நெஞ்செல்லாம் வலிக்குது, நைட்டு தூங்கவே முடியல, அந்த அளவுக்கு இருமல் வருது, போய் என்னன்னு கேட்டு வந்துடுவோம் அப்படின்னாரு. சரி என்னங்க பண்ண, குளிர் காலமாக வேறு இருக்குது, இவர் வந்து மீன் வாங்க வேறு போகணும், அந்த பனிக்குள்ளே போனால் கூட கொஞ்சம் இருமல் வந்துடும் அப்படின்ட்டு சரி வாங்க போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க. கிளம்பி போய் அங்கே போய் இந்த ப்ரெஷரு சுகரு எல்லாம் பார்த்தாங்க. பார்த்துட்டு எடை பார்த்துட்டு உக்காந்துருந்தாங்க. ரொம்ப நேரம் ஆச்சுங்க. ஆனால் உக்காந்துருந்து வெயிட் பண்ணோம். அப்புறம் பார்த்துட்டு ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்துட்டோங்க. ஓகே உறவுகளே, நேற்று ஹாஸ்பிட்டல் போனோம்லங்க. அங்கே வந்தீங்க, அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணிக்கெல்லாம் போயிட்டோம். ஏழு மணிக்கு போனோன்னா டாக்டர் வந்து ஒரு சோழியாக வந்து ஒரு பத்து இருபது பேஷண்ட்டை பார்த்துருப்பாரு. நாங்கள் எப்பயும் போகிற டா ஆஸ்பத்திரி தான். பத்து இருபது பேரை பார்த்துருப்பாரு. பார்த்துட்டு என்ன செஞ்சாருன்னு பார்த்தீங்கன்னா, அவன் மகனுக்கு வந்து கல்யாணம் வச்சுருக்காரு. அதனால் திடீர்னு கிளம்பி போயிட்டார். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து வரேன் அப்படின்ட்டு ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே தாங்க வந்தார். ஒரு பெரியவர் வந்து உக்காந்துருந்தாருங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா நான் கவனிக்கலை, எங்களுக்கு பின்னாடி இருந்தவங்க ஓடியே வராங்க. ஆனால் எனக்கு படு பக்கத்தில் தான் உட்காந்துருந்தார் அந்த பெரியவர். அவருக்கு வந்து சளி அதிகமாக இருந்திருக்கும் போல். அந்த குளிருக்கு அதுக்கும் ஒரு மாதிரி கை காலெல்லாம் அப்படி இழுத்து அப்படியே சேரில் உட்காந்தவர் இப்படி முழிக்க ஆரம்பிச்சிட்டாரு. எல்லோரும் பின்னாடி இருந்தவங்க ஓடி வந்தாங்க. கூட வந்திருந்தாங்க மகன் மருமகன் எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்க அவர் ஒத்தையில் விட்டுட்டு போயிட்டாங்க. வெளியில் போய் உட்காந்துட்டு இருந்திருப்பாங்க போல், டாக்டர் இல்லைல்ல அப்படின்ட்டு. திடீர்னு அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. எனக்கு பயமாயிடுச்சு. ஐயோ என்னடா நல்லா உட்காந்துக்கிட்டு இருந்தவர் இப்படி ஆயிட்டாரே அப்படின்ட்டு.
எப்போ கொஞ்ச நேரத்தில் பயம் வந்துடுச்சுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஓ ஓன்னு வாந்தி எடுத்துகிட்டு இருந்தார். அது மாதிரி ரெண்டு டைம் செஞ்சாருங்க. அவரை பிறகு கூட்டு போய் ரூம் டாக்டர் இல்லை நர்ஸு பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் வந்து படுங்கய்யா அப்படின்னு சொல்லவும் அவர் இல்லை, நான் டாக்டர் இல்லைல்ல, நான் கிளம்புறேன், வாந்தி எடுக்கவும் கொஞ்சம் சுதாரிப்பு ஆகிட்டார். ஆனால் அவர் பொழைக்க மாட்டாரோன்னு நினச்சிட்டோம் எல்லோரும். அந்த மாதிரி ஆகிட்டார் கொஞ்சம் நேரத்தில். பிறகு பார்த்தீங்கன்னா பேசினார் நார்மலாக, நான் வீட்டுக்கு போகிறேன், எனக்கு மாத்திரை மருந்து வேண்டாம், நான் கிளம்புறேன் அப்படின்னாரு. பிறகு நர்ஸு பிள்ளைகள்லாம் சொல்லி இல்லையா இப்போ டாக்டர் வந்துடுவார், கொஞ்ச நேரம் பொறுங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுருந்தாங்க. எப்பா பயமாயிடுச்சுங்க. இந்த குளிருக்கு அதுக்கும் எத்தனை பெரியவங்கெல்லாம் இப்படி அவதிப்பட்டுட்டு இருக்காங்களோ தெரியலைங்க. குளிர் இந்த வருஷம் ரொம்பங்க அநியாய குளிராக இருக்குது. வீட்டில் இருக்க பெரிய ஆளுகளெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க என்ன பாவம். சரி சளி நிறைய இருந்திருக்கும் போல் அவருக்கு. அந்த அந்த வாந்தி ரெண்டு டைம் எடுத்த பிறகு தான் கொஞ்சம் ஃப்ரீயானார். அதுக்குள்ளே ரூம்குள்ளே போய் படுக்க வச்சிட்டாங்க. ஆனால் அவங்கள அட்மிட் பண் பண்ணிட்டாங்களா இல்லை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்களான்னு தெரியல. திரும்ப டாக்டர் வந்து பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு ஆயிடுச்சுங்க. பத்து பத்து இருபது ஆயிடுச்சு நாங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு படுக்கிறதுக்கு. நேற்று பொழுது பூரா சாயந்தரம் வேலை முடிச்சுட்டு போய் ஒரே ஹாஸ்பிட்டலில் தான் உட்காந்து எழுந்திரிச்சிருந்துருக்கு. என்ன செய்ய, இவருக்கு இருமல் விடவே மாட்டேங்குது. நாளைக்கு வேறு, இன்னைக்கு சனிக்கிழமை தானே, மீன் எடுக்க வேறு போவார், பனிக்குள்ளே அவர் வேறு போகணும். அதனால் போய் நேற்று போய் ஒரு ஊசியை போட்டு வந்துடுவோம். எங்களுக்கு வாரத்துக்கு ரெண்டு நாள் ஊசி போடுற வேலை தாங்க. ஒரு நாள் வியாபாரம் பார்க்குறதும் சரி, ரெண்டு நாள் ஆஸ்பத்திரிக்கு செலவழிக்கிறதும் சரி. அவருக்கு சேர மாட்டேங்குது பாவம், என்ன செய்ய. ஆனால் அது மீன் போடலைனாலும் எங்களுக்கு செலவுக்கு திண்டாட்டங்க, வேறு வழி இல்லை. கடவுள் பார்த்துக்குவார் என்னங்க, நம்ம கடவுள் தாங்க உதவி செய்வார். நம்மளை மாதிரி மக்களுக்கெல்லாம் இறைவன் துணை இருப்பார். அதனால் எதையும் துணிஞ்சு செய்வோம் என்னங்க. ஓகே உறவுகளே, நம்ம வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் போடுங்க. இன்னும் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் பார்க்குற உறவுகள் லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஓகே ஓகே நன்றி உறவுகளே. வேலையை பார்ப்போம். ஓகே பாய்.